10 ஆண்டுகளாக கும்பகர்ண தூக்கத்தில் இருந்துவிட்டு தேர்தலுக்காக திடீர் மீனவர் பாச நாடகத்தை பிரதமர் மோடி அரங்கேற்றுவதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் கச்சத்தீவு விவகாரத்தை பாஜக கையில் எடுத்துள்ளது. கச்சத்தீவு விவகாரத்தில் திமுக இரட்டை வேடம் போடுவதாக பிரதமர் மோடி குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக பிரதமர் மோடி இன்று தனது ட்விட்டர் பக்கத்தில் வெளியிட்ட பதிவில், கச்சத்தீவு விவகாரத்தில் திமுக இரட்டை வேடம் போடுகிறது. தமிழ்நாட்டின் நலன்களை பாதுகாப்பதற்கு திமுக எதுவும் செய்யவில்லை. கச்சத்தீவு பற்றிய புதிய விவரங்கள் வெளியிடப்படுவதானால் முற்றிலும் இரட்டை நிலைப்பாடை கொண்ட திமுகவின் வேடம் கலைந்துள்ளது என்று கூறியுள்ளார். இந்த நிலையில் கச்சத்தீவு விவகாரத்தில் தேர்தலுக்காக திடீர் மீனவர் பாச நாடகத்தை பாஜக அரங்கேற்றுவதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் குற்றம் சாட்டினார். மேலும் பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் 3 கேள்விகளை எழுப்பியுள்ளார். அது, தமிழ்நாடு 1 ரூபாய் வரி தந்தால் ஒன்றிய அரசு 29 பைசா மட்டுமே திருப்பி தருவது ஏன்? 2 இயற்கை பேரிடர்களை அடுத்தடுத்து எதிர்கொண்ட போதும் தமிழ்நாட்டுக்கு 1 ரூபாய் கூட வெள்ள நிவாரணம் வழங்காதது ஏன்? 10 ஆண்டுகால பாஜக ஆட்சியில் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரப்பட்ட சிறப்பு திட்டம் என ஒன்றாவது உண்டா? திசை திருப்பல்கள் ஈடுபடாமல் இதற்கெல்லாம் விடையளியுங்கள் பிரதமர் அவர்களே. ஹேஷ்டேக் பிரதமர் பதில் சொல்லுங்கள் என்று அவர் தெரிவித்துள்ளார்.